கழக உடன்பிறப்புகள் அனைவருக்கும் ஒரு மதிய வணக்கம். இப்போ தான் ஃபார்ம் வாங்கிட்டு SIR form வாங்கி எல்லாம் ஃபில்லப் பண்ணேன். பெரிய சிக்கல் ஒன்றும் இல்லை. 2002ல் இந்த தொகுதி அந்த வாக்காளர் மறுசீரமைப்பு பண்ணாங்கல்ல, அந்த லிஸ்ட்டு எல்லாத்தையும் இருக்கு. வார்டு செயலாளர், கிளை செயலாளர்ல இருந்து BLU 2ல எல்லாம் நம்ம கட்சிக்காரர்கிட்ட இருக்கு. அதில் வந்து அந்த லிஸ்ட் பிரகாரம் பார்த்தீங்கன்னா அதில் வரிசை எண் இருக்கு, எந்த சட்டமன்ற வரிசை எண் இருக்கு, அதில் பாகம் எண் இருக்கு, அந்த சீரியல் நம்பர் இருக்கு. அதை தான் போடணும், வேற ஒன்றும் இல்லை. புது வாக்காளர்களுக்கு பிரச்சனை இல்லை, எந்த பிரச்சனையும். பழைய வாக்காளர்களுக்கு அந்த இது டீட்டெயில்ஸ் கேட்குறாங்க, அப்பா அம்மா பேர் அவங்க இருந்துச்சுன்னா இருப்பின் தான் கேட்டிருக்காங்க. அதனால கூடுமான வரைக்கும் சில புதியவங்களுக்கு தெரியாத கட்சிக்காரங்கள் கூடுமான வரைக்கும் உதவணும். ஏன்னா அந்தியூர்ல இருந்து ஒரு பையன் கால் பண்ணியிருந்தான், ஆனா இங்க யாருமே கட்சிக்காரங்க உதவலன்னு, எந்த வேலையும் நடக்கல அப்படின்னு சொல்லியிருந்தாரு. சென்னையில இருந்து ஒரு பெண்ணு கூப்பிட்டு இருந்துச்சு, இங்க எதுவுமே இல்லைன்னு நானும் போய் பாக்குறேன், யாருமே உதவி பண்ணல அப்படின்னு. இந்த நிலை மாறணும். அங்கங்க உள்ள BL2, அங்கே உள்ள கிளை செயலாளர், அணி செயலாளர்கள் எல்லாருமே சேர்ந்து இதை ஒரு முழு வீச்சாக, ஏன்னா இப்ப பல இடத்துல அதிமுக காரன் தான் நிக்கிற மாதிரி அங்க இருந்து அந்தியூர்லயும் சரி சென்னையில இருந்து சரி சொன்னாங்க. அதனால நம்ம இதுல கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்தணும். ஏன்னா நீங்க பீகாருக்கு, நமக்கு பீகார்ல பல லட்சம் வாக்கு தின்னுட்டாங்க, அது இங்க முடியாது. இங்க BLU அதாவது அடிமட்ட வரைக்கும் அது அதிமுக மறந்தாலும், இன்னைக்கு புதுசா வந்த தவெக விட்டாலும் பாஜக விட்டாலும் திமுக ஒரு வாக்கையும் விடாது. அது நம்ம கட்சிக்காரா இருக்கட்டும், இல்ல நமக்கு கட்சிக்கு ஓட்டு போடாதா இருக்கட்டும், அத்தனை வாக்காளர்களையும் சேர்க்கறதுக்கு எல்லா ஏற்பாடும் தலைவர் பண்ணி வச்சிருக்காரு. அது இந்த மாசத்துக்குள்ள எல்லாம் கிளியர் ஆகும். அதை பத்தி கவலை, SR சாரை பத்தி கவலைப்பட வேணாம். என்ன நமக்கு ஒரு இதுனா, நம்ம சார் வேண்டாம்னு சொல்லல. ஏன்னா நம்ம ஏற்கனவே வந்து 2002க்கு பின்னால நீங்க இந்த வாக்காளர் பட்டியல் வந்து மறுசீரமைப்பு பண்ணல, அது பண்ணணும் பண்ணணும் எவ்வளவு சொல்லியிருந்தோம், செய்யல. திடீர்னு எலெக்ஷனை ஒட்டி இப்ப இவ்வளவு நெருக்கடியா கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு தான் நம்ம சொல்றோம். இதை ஒரு வருஷத்துக்கு முன்னால நீங்க தொடங்கி இருக்கலாம், இல்லைன்னா இந்த எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு பின்னால அடுத்த இதுல செய்யலாம். இவ்வளவு நெருக்கடியா கட்சிக்காரன் எவனையும் வேற வேலை பார்க்க முடியாத அளவுக்கு இதுலயே முடங்கி போற அளவுக்கு இந்த ஏற்பாடு பண்றதுங்கிறது வந்து ஒரு அதைத்தான் நம்ம இப்ப எதிர்க்கிறோம், வேற ஒண்ணும் இல்ல. சார் வந்து பெரிய எந்த சாரும் வந்து திமுகவை பயமுறுத்திட முடியாது. பீகார்ல என்ன நடந்ததுன்னு பாத்தீங்கல்ல, பீகார்ல பல லட்சம் ஓட்டு இப்படித்தான் மண்ணாக்கிட்டாங்க. அதுக்கு பின்னால எலெக்ஷன் நேரத்துல ஒரு 6 மாசத்துக்கு முன்னால ஒவ்வொரு பெண்களுக்கும் 10,000 ரூபாய் அக்கௌண்ட்ல போட்டு விட்டுருக்கான். அதுல என்ன சொல்லியிருக்கான் அப்படின்னா, போட்டு விட்டுட்டு தேர்தல் பிரச்சாரத்துல சொல்றாங்க, இந்த 10,000 உங்களுக்கு ஃப்ரீ, நீங்க ஜெயிக்க வச்சுன்னா இன்னும் 2 லட்சம் கொடுப்போம். எப்படி 15 லட்சம் கொடுப்பேன்னு சொல்லி ஏமாத்தி எல்லாத்தையும் ஓட்டு வாங்கினாங்களா 2014ல. அது மாதிரி நீங்க எல்லாம் ஓட்டு போடுங்க, 2 லட்சம் கொடுப்போம், அப்புறம் இப்ப 10,000 உங்களுக்கு ஃப்ரீ, அதை அப்படியே வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா எங்க ஓட்டுக்கு 10,000 துடிச்சாங்க. இங்க பாங்க இவன்லாம் பாஜக அண்ணாமலையில இருந்து ஓட்டுக்கு காசு கொடுத்து வாங்கினா விலைக்கு வாங்கினாங்கன்னாங்க. அவன் 10,000 ரூபாய் கொடுத்துருக்காங்க ஒரு ஓட்டுக்கு. அது பெண்கள் அக்கௌண்ட்ல 10,000 போய் சேர்ந்துருக்கு.
அதோட பல்லாயிரம் பூத்துல வந்து காங்கிரஸுக்கு வந்து அந்த BLU 2 இல்லையாங்க, பூத் ஏஜென்டே இல்லை, BLU 2 இல்லையா. கிட்டத்தட்ட அதுலயே ஒரு 2 கோடி வாக்கு, எத்தனையோ லட்சம் வாக்கு வந்து அதை மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. காங்கிரஸ் வந்து இப்ப தோத்ததுக்கு காரணமே நீங்க பாத்தீங்கன்னா, அந்த ராகுல் காந்தி ஒரு தனி மனிதன் உழைச்சி என்னங்க செய்ய? அங்க உள்ள கட்சிக்காரன் வந்து பல விஷயங்கள் செய்யணும்ல, கிரவுண்ட் லெவல்ல இது பண்ணணும்ல, அரசியல் பண்ணணும்ல. அதையெல்லாம் காசை வாங்கிக்கிட்டு இப்படியே விட்டுட்டாங்க. பாவம் ராகுல் காந்தி, அவன் உழைப்பு, அந்த இளைஞனின் முகத்தை பார்த்தீங்கன்னா, அந்த பாரத் ஜோடோ யாத்திரையில அவர் போய் அலைஞ்சது, அதனால சம்பாரிச்சது, மக்கள் மனசுல இருந்து இருந்தும் எதுவுமே பிரயோஜனம் இல்லாம 10,000 ரூபாய் ஓட்ட காசை கொடுத்து அவர் ஜெயிச்சுட்டு போயிட்டாரு. அந்த ராகுல் காந்திங்கிற ஒரு இளைஞனுக்கு மனசுல என்ன வேதனைப்படும்? ஒரு உண்மையா உழைக்கிறார் அவர். உழைச்சு என்னங்க செய்ய? நியாயமா இருந்து என்ன செய்ய? ஜெயிச்சிட்டார் போயிறாருல. அதான் இவன் ஒரு நாஞ்சில் சம்பத் ஒரு இடத்துல சொல்லுவான், ஒரு படத்துல சொல்லுவான், காரித்தானே துப்புவ, துப்ப தொடச்சிட்டு போயிடுறேன் அப்படின்னு. அதே மாதிரி தான் பாஜக தொடச்சிட்டு போயிடுவாங்க. இருக்கட்டும். அதாவது எந்த அராஜகமும் எந்த ஜனநாயக விரோத சக்தியும் ரொம்ப நாளைக்கு நீடிக்க முடியாதுங்க.